Hello viewers, welcome to our channel Vaanavil Velaivaipu. இந்த சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மத்திய அரசு மாநில அரசோட வேலைவாய்ப்புகள் என்னென்னவோ அந்த வேலைவாய்ப்புகளை முழுக்க முழுக்க இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலோட முதல் வீடியோவாக தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியத்தால் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிக்கான பொதுத் தேர்வு 2025. ஏற்கனவே இதுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 22/8/2025லேருந்து இந்த மாதம் 21/9/2025 வரைக்கும் இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனில் நீங்கள் ஏதாவது தவறுகள் பண்ணிட்டீங்கன்னா 25/9/2025 அன்று இதை வந்து ரெட்டிஃபை பண்ணிக்கலாம். எழுத்து தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா 9/11/2025, அதாவது நவம்பர் மாதம் எழுத்து தேர்வு வருது. இதுக்கு மொத்த காலி இடை பணிகள் பார்த்தீங்கன்னா 3644 + 21. காவல்துறை இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து 2833, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர் சேர்த்து. சிறைத்துறை மற்றும் சீர்திருத்தத்துறையிலிருந்து இரண்டாம் நிலை காவலர் வந்து 142 + 38, மொத்தம் 180. தீயணைப்போர் பதவிக்கான காலியிடம் பார்த்திங்கன்னா 631. இதில் ஆண்கள் மட்டும்தான் பங்கு பெற முடியும், பெண்களுக்கு இதில் கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா பழங்குடியினருக்கு வந்து 21 இடம் கொடுத்துருக்காங்க. இதற்கான சேலரி பார்த்திங்கன்னா 18,200லேருந்து 67,100 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10ஆம் வகுப்பு நீங்கள் படிச்சிருக்கணும். வயது வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினர் ஓசிக்கு வந்து 18 வயசுலேருந்து 26 வயசு வரையும் இருக்கணும். 1/7/2007க்குள்ளார நீங்கள் பிறந்திருக்கணும். அதே மாதிரி பிசி பிரிவினரை பார்த்தீங்கன்னா 18லேருந்து 28 வயசு வரையும் இருந்திருக்கணும். அதே போல் ஆதி திராவிடர் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து 18 வயசுலேருந்து 31 வயசில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1/7/2007க்குள்ளே பிறந்திருக்கணும். பொதுவாக எல்லாத்துக்குமே 1/7/2007 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. மூன்றாம் பாலினத்திற்கும் அதே தான், ஆதரவற்ற விதவைகளுக்கும் அதே தான் வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 37 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினரும் இதில் கலந்துக்கலாம். அவங்களுக்கு வந்து 47 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்டுகளை மட்டும்தான் இதில் பார்க்கணும், எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டாம், ரொம்ப டீப்பாக போக வேணாம். இதில் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும் சில கோட்டா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எந்தெந்த விளையாட்டுன்றதையும் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கூடைப்பந்து, கால்பந்து, வளைக்கோல் பந்து, கையூத்து பந்து, கைப்பந்து, கபடி, மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக், ஜூடோ, பளு தூக்குதல், நீச்சல் போட்டி, தடகள போட்டிகள், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல் மற்றும் சிலம்பம், இத்தனை பிரிவில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உங்களுக்கு சில மார்க்குகள் கிடைக்கும்.
அடுத்ததாக ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் பயின்றோருக்கான சிறப்பு பர்சன்டேஜாக 20% கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்களில் 20 பணியிடங்கள் பள்ளியில் முதலாம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை பயிற்று மொழியாக கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 10வது வகுப்பு வரைக்கும் நீங்கள் தமிழ் வழி சான்றிதழ் வச்சுருந்தால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ண முடியும். சான்றிதழ் இல்லைன்னா நீங்கள் சான்றிதழ் வாங்கி தான் அப்ளை பண்ணணும். ஆதரவற்ற விதவைகளுக்கான சான்றிதழ் வச்சுருந்தா வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கொடுத்துருக்கணும், இல்லைன்னா சப் கலெக்டர் கொடுத்துருக்கணும், அல்லது அசிஸ்டன்ட் கலெக்டர் கொடுத்துருக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணணும். விண்ணப்பதாரர்கள் இணைய வழியில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது அவர்களுக்கு எந்த பதவிக்கு விருப்பம் உள்ளதோ அந்த பகுதியை முன் வரிசையில் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தாப்பில் உங்களுக்கு அடுத்தபடியாக எது விருப்பமாக இருக்கோ அதை ரெண்டாம் வரிசையில் கொடுக்கலாம். மூன்றாம் வரிசையிலையும் ஒரு காலம் கொடுப்பாங்க. அது ஆண்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், பெண்களுக்கு பொருந்தாது. தேர்வு முறைகள் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வில் வந்து 80 மார்க் கொடுத்துருக்காங்க. முதன்மை எழுத்து தேர்வில் வந்து 70 மார்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் திறன் போட்டியில் 24 மார்க்கு கொடுத்துருக்காங்க. சிறப்பு மதிப்பெண்களாக 6 மார்க்கு கொடுக்குறாங்க. யார் யார்கிட்ட என்சிசி சர்டிஃபிகேட்டு, என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கோ அவங்களுக்குலாம் 2 2 மதிப்பெண் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. விண்ணப்பதாரருக்கான தேர்வு நிலையில் எழுத்து தேர்வில் தமிழ் மொழி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது ரொம்ப கட்டாயம். அதில் தேர்ச்சி பெற்றால் தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இதில் 80 மதிப்பெண்ணுக்கு 80 வினாக்கள் கொடுக்குறாங்க. 80 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. ஒரு வினாவுக்கு, அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மதிப்பெண் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வில் குறைஞ்சபட்சமாக 32 மதிப்பெண் பெற்றிருக்கணும். அதாவது 40% மதிப்பெண் பெற்றிருந்தால் தான் நீங்கள் இதில் தேர்ச்சி பெற்றதாக கருத்தில் எடுத்துக்குவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதன்மை எழுத்து தேர்வு. இதில் பொது அறிவு வந்து 45 மதிப்பெண்கள் கேட்குறாங்க. 45 கேள்விகளும் கொடுக்காங்க. உளவியலில் 25 மதிப்பெண்களும் 25 கேள்விகளையும் கொண்டது. இத்தேர்வு வந்து 70 மதிப்பெண்களுக்கானது, 70 வினாக்களை கொண்டது. இது வந்து 80 நிமிஷம் டைம் தராங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மதிப்பெண் கொடுக்குறாங்க. விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்ற குறைந்தபட்ச மதிப்பெண் வந்து 25 மதிப்பெண்கள், அதாவது 35 மதிப்பெண்கள் நீங்கள் 35% மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். அடுத்து வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். சான்றிதழ்கள் நீங்கள் என்னென்ன சான்றிதழ் அப்லோட் செஞ்சீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் ஒரிஜினல் நீங்கள் கொண்டுட்டு போய் காமிக்கணும். நீங்கள் எப்போ நீங்கள் செலெக்ஷன் ஆகி உங்களுக்கு அடுத்த கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கிறாங்களோ அப்போ நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஒரிஜினல் நீங்கள் காமிக்கணும். அதுக்கு நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருக்கணும். ஏதாவது ஒன்று இல்லைனாலும் நீங்கள் தகுதி இழப்பீங்க. இன்னொன்று, பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ் மட்டும்தான் காமிக்கணும். வேறு புதிய சான்றிதழ் நீங்கள் காமிக்கக்கூடாது. காமிச்சிங்கன்னா அதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு நோட்டிஃபிகேஷனில் கிளியராக கொடுத்துருக்காங்க.
அதனால் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக வச்சு அப்லோட் பண்ணுங்கள். அடுத்து முக்கியமான ஒன்று ஃபிசிக்கலில் வந்து கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து ஆண்களுக்கு 170 சென்டிமீட்டரும் பெண்களுக்கு 159 சென்டிமீட்டர் கேட்குறாங்க. அதாவது ஓசி கேட்டகரி டு பிசி கேரக்டருக்கு மட்டும்தான் இது. எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து ஆண்களுக்கு 167 சென்டிமீட்டரும் பெண்களுக்கு குறைந்தபட்சம் 157 சென்டிமீட்டரும் கொடுக்கணும். அதே போல் செஸ்ட்டு அளக்கும் போது சாதாரண நிலையில் 81 சென்டிமீட்டர் இருக்கணும். நீங்கள் மூச்சு உள்ளே இழுக்கும் போது 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். ஃபிசிக்கலில் அடுத்த கட்டமாக ஆண்களுக்கு வந்து 1500 மீட்டர் வந்து 7 நிமிஷத்தில் ஓடணும். பெண்கள் வந்து 400 மீட்டர் தூரத்தை 2 நிமிஷம் 30 வினாடிக்குள்ளார கடக்கணும். முன்னாள் இராணுவ வீரருக்கு வந்து 1500 மீட்டரை வந்து 8 நிமிஷங்களில் கடந்தால் போதுமானது. அடுத்து முக்கியமான ஒன்று, உடற்திறன் போட்டியில் வந்து விண்ணப்பதாரர்களுக்கு வந்து ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஒரு நட்சத்திரம் கொடுக்குறாங்க. 4 மதிப்பெண்களும் 2 நட்சத்திரங்கள் எடுத்தால் 8 மதிப்பெண்களும் கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் எக்ஸாமில் ஒரு பார்டர் மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டார்ஸ்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட்னு. நீங்கள் ஃபிசிக்கலில் இந்த ஸ்டார்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகலாம். விண்ணப்பதாரர்கள் வந்து 6 ஸ்டார் எடுத்தீங்கன்னா 24 மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், 100 மீட்டரு 400 மீட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கவங்களுக்கு ஒரு சிறப்பு இதாக கொடுத்துருக்காங்க. தேசிய மாணவர் படை, அதாவது என்சிசியில் இருக்கவங்களுக்கு ஏ சான்றிதழுக்கு வந்து அரை மதிப்பெண்ணும், பி சான்றிதழ் வச்சுருக்கவங்களுக்கு 1 மதிப்பெண்ணும் கொடுக்குறாங்க. சி சான்றிதழ் வச்சுருக்கவங்களுக்கு 2 மதிப்பெண் கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்எஸ்எஸ்ல நீங்கள் இருந்தீங்கன்னா அதிகபட்சமாக 2 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க உங்களுக்கு. இந்த அப்ளிகேஷனை வந்து இணைய வழி மூலியமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். வேறு எதுலேயும் விண்ணப்பிக்க முடியாது. மெயில் அனுப்புகிறதோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புகிறதோ ஃபோன் மூலியம் எஸ்எம்எஸ் செய்கிறதோ எதுவுமே அவங்க ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி டீட்டெயில்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இணைய வழி மூலியமாக அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. tnusrb.tn.government.in கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபீஸ் இருக்குது. தேர்வு கட்டணமாக 250 ரூபா உங்களுக்கு கட்டணம் வசூலிக்கிறாங்க. இதையும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக தான் கட்டணம் செலுத்த முடியும். தடை செய்யப்பட்ட பொருட்கள் என்னென்னு டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. அந்த பொருட்கள்லாம் நீங்கள் இங்கேருந்து போகும்போதே எடுத்துகிட்டு போகாதீங்க. அதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போயிடுங்க, வீட்டிலேயே வச்சுட்டு போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டியானது.
அதுக்கான பொருட்கள் என்னென்னன்றது இது நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. விண்ணப்பதாரர்களுக்கு எந்த ஒரு குற்ற நடவடிக்கையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவ்வளோதான் இதோட நோட்டிஃபிகேஷன், அவ்வளோதான். இதுல வந்து முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த அப்ளிகேஷனை ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி இதே இதில் வீடியோலாம் நான் அப்லோடு செய்கிறேன். கண்டினியூஸாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். Thank you.